ஸோ இயல் இர இரண்டில் வந்து பழைய புத்தகம் தமிழ் ஆறாம் வகுப்பு. ஸோ இலக்கணமும் மொழித்திறனும் இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்குங்கிறது பாருங்கள். மொழி அறிவோம். தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது, உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டு. இதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோம், முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறோம். அடுத்து ஆக மொத்தம் முப்பது. பின்வரும் சொல்லை பாருங்கள். அண்ணா, ஆ உயிரெழுத்து, இன்னுங்கிறது மெய்யெழுத்து, இந்த நாங்கிறது இன்னு கூட்டல் அந்த ஆ சேர்ந்தாதான் நான்னு வரும். உயிரும் மெய்யும் சேர்ந்து வந்து உயிர் மெய் எழுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரும் மெய்யும் சேர்ந்து இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குகின்றன. ஆனால் அவை அனைத்தையும் பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுத்துவதில்லை. எடுத்துக்காட்டாக கி, சி, பி, டி, தி, மீ போன்ற உயிர்மெய் எழுத்துக்கள் அன்றாட பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுகின்றன. நீ, ஞீ, ஞௌ, ஞௌ, நௌ போன்ற போன்றவை அவ்வாறு பயன்படுத்துவதில்லை. அடிப்படையான தமிழ் எழுத்துக்கள் முப்பது மட்டுமே. குறில் நெடில் உண்டாவது எப்படின்னு கேட்குறாங்க. ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள். இவை மெய் எழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உண்டாகின்றன. கடல், கிளி, குரங்கு, சென்னை, சொல். உதாரணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இக்கு கூட்டல் ஆ வந்து கா, இக்கு கூட்டல் ஈ வந்து கி, அதுக்கு தான் அதை கொடுத்துருக்காங்க. இக்கு கூட்டல் உ கு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஏழும் நெடில் எழுத்துக்கள். இவை மெய் எழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் உண்டாகின்றன. இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கி, இக்கு கூட்டல் உ கு, இக்கு கூட்டல் ஏ கே. ஸோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. பல் தேய்த்தேன், பால் குடித்தேன். பல் பால் இடம் மாறினால் குழப்பம் வரும் அப்படிங்கிறாங்க. கீழ்காணும் சொற்களை கொண்டு தொடர்களை அமைக்கவும். கல், கால். ஸோ அது மாதிரி பாருங்கள். சேர்த்தும் பிரித்தும் எழுதும். சேர்த்து எழுதுக. முதல் சொல்லின் கடைசி எழுத்து மெய். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து அப்படியே சும்மா சிம்பிளாக தான் இருக்கும். மனம் கூட்டல் உண்டு, மனம் உண்டு. சிலர் அழுவார், சிலர் அழுவார் அப்படின்னு இந்த இந்த இம்மு கூட்டல் ஊ வந்து மூவாக மாறும். மனம் உண்டு. இரு கூட்டலா ரா அழுவார் அப்படின்னு எழுதணும். புகழ் இழந்தான். இந்த இ இல்லு கூட்டல் ஈ வந்து இந்த லீயாக மாறும். அந்த ஒரு எழுத்து, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக. தமிழ் அழகு, தமிழ் கூட்டல் அழகு. மலரடி, மலர் கூட்டல் அருவி. தேனருவி, தேன் கூட்டல் அருவி. உயிரெழுத்து தனியே பிரிந்தது. ஓகேங்களா? இந்த இந்த சென்டர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொன் முன்வரும் சொற்களை பிழையின்றி எழுதுக அப்படிங்கிறாங்க. பன்னிரெண்டு, இது வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டு அப்படின்னு எழுதணும். நாற்பது, அந்த இரு வந்து வேறு கொடுத்துருக்காங்க, நாற்பதுன்னு எழுதணும். ஐம்பதுங்கிறது பதிலாக ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஐ வரும் ஃபஸ்ட்டு, ஐம்பது.
ஸோ த எண்களை எழுப்பி எழுதி பழகு அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஞாலம் பெரியது, அவர் வன்மை உள்ளவர், வன்மை ஞாலம் முதலிய சொற்களை நாம் பழக்கத்திற்கு கொண்டு வருவோம். இதில் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன் எழு அடுத்து உடல்நிலை மெய்மயக்கம். இது கொஞ்சம் முக்கியமானது. உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னா எழுத்துக்களுள் நட்பு உண்டு என்பதை நாம் அறிந்தோம் அல்லவா? தமிழில் சில எழுத்துக்கள் தன் எழுத்தோடு மட்டும் சேர்ந்து வரும். பக்கம், அச்சம், மொத்தம், அப்பம், இதெல்லாம் இந்த கசதப இந்த நாலு எழுத்து வந்து தன் எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து சேரும். ஆகிய மெய்கள் ஆகிய மெய் எழுத்துக்கள் தன் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் எழுத்துக்கள். நீங்களும் இவ்வாறு சில சொற்களை சேர்த்து பாருங்கள். இந்த இக்கு பார்த்தீங்கன்னா பா இக்கு கொட்டை இக்கு பக்கத்தில் கா, அச் இச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சா, இத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தா. அந்த எழுத்து தான் பக்கத்தில் வரும், வேறு எதுவும் வராது. அதான் உடல்நிலை மெய்மயக்கம். அடுத்து தன் எழுத்துடன் சேராது, பிற எழுத்துக்களுடன் தான் சேரும். அது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறாங்க. அது ரெண்டு எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு எழு. இது பிற எழுத்துக்களோட சேரா சேரும், தன் எழுத்தோடு வராது. இந்த எள்ளு பக்கத்தில் வராது, இரும் பக்கத்து பக்கத்தில் வராது. சார்பு வாழ்க்கை, இந்த எள்ளு பக்கத்தில் இக்கு வருது, இந்த இரு பக்கத்தில் பூ வருது, அவ்வளோதான். தன் எழுத்து பிற எழுத்து இரண்டுடன் சேர்றது ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு மட்டும் இன்னு. ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு புரியும். இரு கொற்றம் மேற்கு, இங்கே பக்கத்தில் கூ வந்திருக்கு, இங்கே அதே எழுத்து வந்திருக்கு. அதேமாதிரி அன்னம் பக்கத்துலனா இங்கே பூ. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு இது கூட வரும், தன் எழுத்து கூட வரும், பிற எழுத்து கூட சேர்ந்து வரும். ஸோ இதான் வந்து மொத்தம் மூணாக பிரிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே ரீட் பண்ணுங்கள். இதுவும் சும்மா ரீட் பண்ணால் போதும், இதெல்லாம் எதுவும் இல்லை, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சும்மா நீங்கள் படித்து பாருங்கள், வேறு எதுவும் இங்கே இல்லை. ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான், இந்த இயல் இரண்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து இயல் வந்து மூணு வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நாலடியார் நூலின் ஆசிரியர் வந்து நாலடியார் சமண முனிவர். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் வந்து நமக்கு பதிமூணு கொடுத்துருக்காங்க. கூடுகட்டு வாழும் ப பாம்பு வந்து ராஜநாகம், அது பதினஞ்சு அடி நீளம் உடையது. நல்ல பாம்பின் நச்சிலிருந்து கோப்ராக்சின் என்னும் மருந்து வலி மருந்து கண்டு கண்டுபிடிக்கிறாங்க, கோப்ராக்சின். தமிழ் எழுத்துக்கான முதல் எழுத்துக்கள் வந்து முப்பது, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முதல் எழுத்துக்கள் முப்பது. ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மீண்டும் நம்ம அடுத்த இயல் மூன்றில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.